எப்படி நாமெல்லாம் பசியால் வாடும் அனைத்து உயிர்களுக்கும் உணவு கொடுக்க முடியும்? இது சாத்தியமா? வள்ளலார் சொன்ன சீவகாருண்ய ஒழுக்கம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம்.
பசியினால் உயிர்களெல்லாம் துன்பப்படுவார்கள் என்று வள்ளலார் சொன்னார். அப்படியென்றால் எல்லா உயிர்களுக்கும் பசியை நீக்க நாமே முயற்சி செய்ய வேண்டுமா? ஆம், பசியினால் வருகிற துன்பம் எல்லா ஜீவர்களுக்கும் உடல் நாசம் செய்யும் உண்மையால் பசியை அறிந்து நீக்க வேண்டும். ஆனால் எல்லா வகை உயிர்களுக்கும் நாம் நேரடியாக பசியாற்ற முடியாது. சிலருக்கு அவசியம், சிலருக்கு நமது சுதந்திரத்தில் இல்லை.
அப்படியென்றால் தேவர்கள், நரகர், தாவரங்கள் போன்றவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன?
தேவர்களுக்கு நம் பங்கில்லை. அவர்கள் மனிதனை விட அதிக சுதந்திரமுடையவர்கள். தங்கள் பசியை தாங்களே மாற்றிக்கொள்ள வல்லவர்கள். அவர்களுக்கு நாம் இறங்குவது மட்டுமே அவசியம். நரகரும் நமக்கு எட்டாத இடங்களில் இருக்கிறார்கள். அவர்களின் பசி தண்டனையாக பரிவாரங்களால் நிறைவேற்றப்படுகிறது.